முதல் வாசகம் தூய முத்தம் கொடுத்து ஒருவர் மற்றவரை வாழ்த்துங்கள் திருதூதர் பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் பதினாறு இறை திருவசனங்கள் மூன்று முதல் ஒன்பது பதினாறு மற்றும் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஏழு முடிய சகோதர சகோதரிகளே கிறிஸ்து இயேசுவுக்காக என்னோடு சேர்ந்து உழைக்கின்ற பிரிஸ்காவுக்கும் அக்கிலாவுக்கும் என் வாழ்த்து வாழ்த்து அவர்கள் என் உயிரை காக்க தலை கொடுக்கவும் முன்வந்தார்கள் அவர்களுக்கு நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் நான் மட்டுமல்ல பிற இனத்து திருச்சபைகள் அனைத்துமே நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றன அவர்கள் வீட்டில் கூடும் திருச்சபைக்கும் வாழ்த்து சொல்லுங்கள் என் அன்பார்ந்த எப்ப இனத்துக்கும் வாழ்த்து கூறுங்கள் ஆசியாவில் கிறிஸ்துவை முதன் முதல் ஏற்றுக்கொண்டவர் இவரே உங்களுக்காக பாடுபட்டு உழைத்த மரியாவுக்கு வாழ்த்து தெரிவியுங்கள் என் உறவினர்களும் உடன் கைதிகளுமான அந்திரோணிக்கு யூனியா ஆகியவர்களுக்கும் என் வாழ்த்துக்கள் திருதூதர்களுள் இவர்கள் பெயர் பெற்றவர்கள் இவர்கள் எனக்கு முன் ஆனார்கள் ஆண்டவருக்கு உரியவரான என் அன்பார்ந்த அம்பிலியாத்துக்கு வாழ்த்துக்கள் கிறிஸ்துவுக்காக உழைக்கும் என் உடன் உழைப்பாளரான உர்வானுக்கும் என் அன்பார்ந்த ஸ்தாக்கிக்கும் வாழ்த்து சொல்லுங்கள் தூய முத்தம் கொடுத்து ஒருவர் மற்றவரை வாழ்த்துங்கள் கிறிஸ்துவின் எல்லா சபைகளும் உங்களுக்கு வாழ்த்து கூறுகின்றன இந்த திருமுகத்தை எழுதி கொடுத்த தெர்த்தீவாகிய நான் ஆண்டவருக்கு உரியவன் என்னும் முறையில் உங்களுக்கு வாழ்த்து கூறுகிறேன் நான் தங்குவதற்கும் சபையினர் அனைவரும் ஒன்று கூடுவதற்கும் தம் வீட்டில் இடமளிக்கிற காயு உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறார் நகரத்தின் பொருளாளரான எரஸ்தும் நம் சகோதரனாகிய குவர்த்தும் உங்களுக்கு வாழ்த்து கூறுகிறார்கள் இயேசு கிறிஸ்துவைப் பற்றி நான் பறைசாற்றும் நற்செய்திக்கு ஏற்ப வாழ உங்களை உறுதிப்படுத்த வல்லவர் காலமாக மறைப்பொருளாக இருந்த இந்த நற்செய்தி இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது இறைவாக்கினர் வாயிலாக இது நமக்கு தெளிவாகியுள்ளது என்றும் வாழும் கடவுளின் கட்டளைப்படி எல்லா மக்களினங்களுக்கும் அது தெரிய வந்துள்ளது இதனால் அவர்கள் நற்செய்தியை கேட்டு நம்பிக்கை கொள்வர் ஞானமே உருவாகிய கடவுள் ஒருவருக்கே இயேசு கிறிஸ்துவின் வழியாய் என்றென்றும் மாட்சி உரித்தாகுக ஆமேன் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலுரை பாடல் திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து பல்லவி என் கடவுளே என் அரசே உம் பெயரை எப்பொழுதும் போற்றுவேன் என் கடவுளே உம் பெயரை எப்பொழுதும் போற்றுவேன் நாள்தோறும் உம்மை போற்றுவேன் உமது பெயரை என்றும் எப்பொழுதும் புகழ்வேன் ஆண்டவர் மாண்புமிக்கவர் பெரிதும் போற்றுதலுக்கு உரியவர் அவரது மாண்பு மறிவுக்கு எட்டாதது என் கடவுளே என் அரசே உம் பெயரை எப்பொழுதும் போற்றுவேன் ஒரு தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு உம் செயல்களை புகழ்ந்துரைக்கும் வல்லமை மிக உமது மாண்பின் மேன்மையையும் மாட்சியையும் வியத்தகவும் செயல்களையும் நான் சிந்திப்பேன் என் கடவுளே என் அரசேவும் பெயரை எப்பொழுதும் போற்றுவேன் ஆண்டவரே நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும் உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்களாக அவர்கள் உமது அரசின் ஆட்சியை அறிவிப்பார்கள் உமது வல்லமையை பற்றி பேசுவார்கள் என் கடவுளே என்னரசே போற்றுவேன் வாசகம் உன் பெயரை எப்பொழுதும் யார் உங்களை நம்பி உண்மை செல்வத்தை ஒப்படைப்பார் லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினாறு இறை திருவசனங்கள் ஒன்பது முதல் பதினைந்து முடிய அக்காலத்தில் இயேசு சீடர்களுக்கு கூறியது நான் உங்களுக்கு சொல்கிறேன் நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு உங்களுக்கு நண்பர்களை தேடிக் கொள்ளுங்கள் அது தீரும் பொழுது அவர்கள் உங்களை நிலையான உறைவிடங்களில் ஏற்றுக்கொள்வார்கள் மிக சிறியவற்றில் நம்பத்தகுந்தவர் பெரியவற்றிலும் நம்பத்தகுந்தவராயிருப்பார் சிறியவற்றில் நேர்மையற்றவர் பெரியவற்றிலும் இருப்பார் நேர்மையற்ற செல்வத்தை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவராயிருந்தால் யார் உங்களை நம்பி உண்மை செல்வத்தை ஒப்படைப்பார் பிறருக்கு உரியவற்றை கையாளுவதில் நீங்கள் போனால் உங்களுக்கு உரியவற்றை உங்களுக்கு கொடுப்பவர் யார் எந்த வீட்டு வேலையாலும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார் அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார் நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது பண ஆசைமிக்க பரிசெயர் இவற்றையெல்லாம் கேட்டு இயேசுவை ஏளனம் செய்தனர் அவர் அவர்களிடம் கூறியது நீங்கள் உங்களை மக்கள் முன் நேர்மையாளராக கொள்கிறீர்கள் கடவுள் உங்கள் உள்ளங்களை அறிவார் நீங்கள் உங்களை மக்கள் முன் உயர்ந்தவர்களாக காட்டிக்கொள்வது கடவுள் பார்வையில் அருவறுப்பாகும் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்